முதலாம் ஆண்டு மாணவர்களின் துவக்க விழா மற்றும் வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு நீயா நானா புகழ் கோபிநாத் உரையாற்றினார். பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி, பார்க் தொழில்நுட்ப கல்லூரி, தமிழ்நாடு கட்டிடக்கலை கல்லூரி மற்றும் பார்க் கட்டிடக்கலை கல்லூரியின் முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்கள் வரவேற்பு விழா பார்க் கல்வி குழுமத்தின் கருமத்தம்பட்டி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கௌரவ விருந்தினர்களாக பார்க் கல்வி குழுமத்தின் முன்னாள் மாணவர்கள் ஹுசைன் அகமத், MD, Cheran academy Kovai மற்றும் மிருதுபாஷினி, மூத்த மனிதவள மேலாளர், நல்லாஸ் தொழில்நுட்பம் கோவை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சிறப்பு சேர்த்தனர். பார்க் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் லட்சுமணன் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கார்த்திகேயன் வாழ்த்துரை வழங்கினார். பார்க் கல்விக் குழுமத்தின் தலைவர் டாக்டர் PV Ravi தலைமையில் கல்லூரியின் முதன்மை செயல் அலுவலர் டாக்டர் அனுஷா ரவி வழிகாட்டுதலில் விஜய் டிவி புகழ் நீயா நானா கோபிநாத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு மாணவர்கள் இடையே உரையாற்றினார். பார்க் கல்விக் குழுமத்தின் முதன்மை செயல் அலுவலர் டாக்டர் அனுஷா ரவி விருப்பமுள்ள மாணவர்கள் தங்கள் பெற்றோரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளலாம் என அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரிகளின் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். பார்க் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் அங்காள பரமேஸ்வரி நன்றியுரை வழங்கினார்.